நம்ம வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படின்னா நம்மகிட்ட இருக்கக்கூடியதை எதை இழக்கணும் எதை அடையணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாலே மிக சுலபமாக வாழ்க்கையில முன்னேறலாம். அது என்னன்னா, நம்பர் 1, சோம்பல் லட்சியத்தை கொல்லும். நம்பர் 2, கோபம் ஞானத்தை கொல்லும். நம்பர் 3, பயம் உங்கள் கனவுகளை கொல்லும். நம்பர் 4, பொறாமை அமைதியை கொல்லும். நம்பர் 5, ஈகோ வளர்ச்சியை கொல்லும். நம்பர் 6, சந்தேகம் தன்னம்பிக்கையை கொல்லும். நான் சொன்ன இந்த ஆறுத்தையும் அப்படியே திருப்பி எடுத்துக்குங்க. நம்பர் 1, லட்சியம் கொல், அது சோம்பலை கொல்லும். நம்பர் 2, அறிவு உங்கள் கோபத்தை கொல்லும். நம்பர் 3, கனவுகள் உங்கள் பயத்தை கொல்லும். நம்பர் 4, அமைதி பொறாமையை கொல்லும். நம்பர் 5, வளர்ச்சி உங்கள் ஈகோவை கொல்லும். நம்பர் 6, தன்னம்பிக்கை உங்கள் சந்தேகத்தை கொல்லும். ஆகையால் நம்மிடம் இருக்கும் தேவையானதை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையில்லாததை நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். எதையும் முயற்சியுடன் செய்தால் வெற்றி நிச்சயம்.